சென்னை ராஜரத்தினம் விளையாட்டு அரங்கில் 2026ஆம் ஆண்டுக்கான சென்னை சங்கமம் 2026 கிராமிய கலை விழாவை முதலமைச்சர் MKStalin பறையடித்து துவக்கி வைத்தார்.
கலை நிறைந்தோர் உள்ளத்திலே கருணை உண்டு, கவலைகளை உணர்கின்ற பண்பும் உண்டு என்றார் டாக்டர் கலைஞர் அவர்கள். இத்தகைய பெருமையுடைய தமிழ்நாட்டு மண்ணின் கலைகளை சிறப்பு செய்யும் வண்ணம் மதிப்பிற்குரிய தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களின் ஆலோசனை வழிகாட்டுதலோடு இயக்குனர் பிரவீன் இசையமைப்பில் சென்னை முதல் கன்னியாகுமரி வரையிலான பல பகுதியிலிருந்து வருகை தந்துள்ள 250 கலைஞர்கள் 10 நாட்களாக இரவு பகலாக உழைத்து நமக்காக இசை நிகழ்ச்சி நடத்த இருக்கின்றார்கள். அதனை தொடங்கும் விதமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டின் தொன்மையான இசைக்கருவியான பறையினை இசைத்து சென்னை சங்கமம் நிகழ்ச்சியினை தொடங்கி வைப்பார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடன் பத்மஸ்ரீ விருது பெற்ற வேலு ஆசான் அவர்களும் பறை இசைப்பார்கள். மாண்புமிகு தூத்துக்குடி நாடாளுமன்ற அவர்கள் உறுப்பினர் அவர்களும் பறை இசைப்பார்கள். தமிழ்நாட்டின் தொன்மையான பறை இசையினை தமிழ்நாட்டின் முதல்வர் அவர்கள் இசைத்து இந்த நிகழ்ச்சியினை தொடங்கியிருக்கின்றார்கள். தொடர்ந்து 250 கலைஞர்கள் வழங்குகின்ற மாபெரும் இசை நடன நிகழ்ச்சி தொடங்குகின்றது.
ஐயா அதோ இருக்காருங்க ஐயா.
அட அடபதுர ரணமேறி.
கோலம் செவிட்டு பட.
அந்த கோலம் செவிடு பட.
அந்த கோலம்.
செவிடு பட.
அந்த கோலம்.
செவிடு பட.
வருணன் என்கின்ற கருணை மழை பொழியதே திக்கு பாலகன்.
வருணன் என்கின்ற கடவுள் திக்கு பாலகன்.
வந்த நான் இந்த சமயமே நான் வாயு நண்பன்.
வந்த சபை மேவினான் வாயு. அடுத்து மல்யுத்த விளையாட்டின் ஆயத்த பயிற்சியான மல்லர் கம்பம். இது காலப்போக்கில் ஒரு கலை வடிவமாக மாறியது. நிகழ்த்துபவர்கள் கை கொடுக்கும் கை மல்லர் மல்லர் கம்ப குழுவினர்.